ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுரு குமரன் பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம் கடகராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மாத தொடக்கத்தில் ராசிநாதன் சந்திரன் ஆட்சி பெற்றிருப்பதும், 2 கூடிய சூரியனும் 3 கூடிய புதனும் 3ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று புதன் சூரியனோட சம்மந்தப்படுவதும் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதும் பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தும். ஏற்கனவே அஷ்டமச்சனி இருந்துக்கிட்டு இருக்குது. அந்த அஷ்டமச்சனி இருந்தாலும் குரு பார்வை வந்து உங்களுக்கு இந்த மாதம் 23ஆம் தேதி வேறு புரட்டாசி 23ஆம் தேதி குரு பார்வை கிடைப்பதால் பொருளாதாரத்தில் நல்ல வரவுகளை முன்னேற்றங்களை உண்டாக்கும். அதே மாதிரி புதிய தொழில் தொடங்குபவர்கள் அதற்குண்டான முயற்சி எடுத்தீங்கன்னா தொழில் தொடங்க, சுய தொழில் தொடங்குவதற்கு அதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரும். ஏற்கனவே உத்தியோகத்தில் பல இடையூறுகள் இடைஞ்சலை சந்திச்சுருந்தவங்க கடகராசி நேயர்கள் பூராமே அந்த இடையூறுகளை மாற்றம் செய்து உங்களுக்கு பதவி உயர்வு, முன்னேற்றங்கள், எதிர்பார்த்த தனவரவு ஏற்படுத்தும். ஏற்கனவே இந்த கடகராசி நேயர்களுக்கு வந்து திருமணமாகாத தம்பதிகள் பூராமே நிறைய இருப்பாங்க. நிறைய ராசி இந்த கடகராசி நேயர்களும் திருமணமாக தம்பதிகளும் இளைஞர்கள், பெண்கள் இந்த மாதிரி திருமணத்தில் ரொம்ப தடைப்பட்டு தாமதப்பட்டு வருத்தப்பட்டு கொண்டிருந்தவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு பயப்பட தேவையில்லை. இந்த மாதம் இறுதியில் 23ஆம் தேதி புரட்டாசி 23ஆம் தேதி குரு வந்து வக்கரம் பெற்று ராசியில் சஞ்சரிப்பது, 7ஆம் இடத்தை பார்ப்பது, இந்த ஒரு 3 மாத காலம் இந்த குரு இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு திருமணத்தை தடை விலகி திருமணத்தை முடித்து வைக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். நல்லபடியாக நடக்கும். நிறைய பேர் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய யோகத்தையும் உண்டாக்கும். அதே மாதிரி பல வேலையில் இடையூறுகளை இன்னல்களை சந்திச்சிருந்தவங்களுக்கு வேலையில் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதுபோக உங்களுக்கு செவ்வாய் வந்து நல்லா 10 கூடிய செவ்வாய் குரு பார்வையோடு இருப்பது, காவல்துறை, மிலிட்ரி, இராணுவம், அரசு சார்ந்த காரியங்கள் பூராமே உங்களுக்கு நன்மைகள் நடைபெறும் புரட்டாசி மாதம். அதே இது படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதோ அல்லது உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகத்தையும் வெளியூர் சென்று படிக்கக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தும். ஏற்கனவே கல்யாணம் முடிந்த தம்பதிகள், பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேர்வதற்குண்டான வாய்ப்புகள் உண்டாக்கும் இந்த மாதம். புரட்டாசி என்பது உங்களுக்கு கிரகநிலை ஆராய்ந்து பார்க்கும்போது வெகு ஒரு சிறப்பான முன்னேற்றமான காலம் என்றே சொல்லலாம். ஏன்னா 3இல் அடுத்து புதன் மாறுவார், அடுத்து 4ஆம் இடத்துக்கு புதன் மாறும்போதும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி, கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு ஆடை ஆபரணம் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்குமே நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். ஏற்கனவே இந்த கடகராசிபுரம் 3 ஆண்டு காலம் ரொம்ப 2.5 வருடமாகவே இந்த சனியுடைய ஆதிக்கத்தில் பாதித்து ரொம்ப இதாகிட்டீங்க. இன்னும் ஒரு 2026 மார்ச் வரைக்கும் இருக்குது. இருந்தாலும் ஆடை அழகு சாதன பொருட்களில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடக்கூடாது. நீங்கள் வந்து சனிக்கிழமை தோறும் காலை 9 to 10:30 கால பைரவருக்கு 2 மிளகு விளக்கு போட்டு அரளிப்பு வாங்கி அர்ச்சனை பண்ணுவது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.